சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்து சீனு வந்து கோயில் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, என்ன மாயா காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா, நீ எல்லாம் என் கூடலாம் வரவே மாட்டியே, திடீர்னு என்ன ஊருக்கு போகிற நேரம் பார்த்து கலாய்க்கிறியா, என்ன சீனு இப்போல்லாம் நான் உன் முன்னாடி வந்து நின்று பேசினா உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து கூப்பிட்றாங்க. நான் உன்கிட்ட காதல் சொல்கிறதுக்காக தான் கோயிலுக்கு வந்து கூப்பிடணும்னு சொல்கிறேன், நீ கோயிலுக்கு வரமாட்டேன்னா என்ன நிச்சயங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. இப்போல்லாம் நான் கூப்பிட்டா நீ வரமாட்டேங்கிற, முன்னாடி நீ கூப்பிட்டப்ப நான் வரமாட்டேங்கிறேன், இப்போ போகலாமா, இந்த ஊரை விட்டு போக போகிறேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக திருப்பி வருவனா இல்லையான்னு தெரில, உன் கூட கோயிலுக்கு வந்து போகணுன்னு ஆசைப்பட்றேன், இது தப்பா, என்னோட சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டியா, நீ சாதாரண ஒரு விஷயத்துக்காக தானே ஊரை விட்டு போகிற, திருப்பி எப்படி இருந்தாலும் வந்து கிடச்சிரும், நீ தான் வந்துடுவல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனும் வருவனா இல்லையான்னு தெரில, உன் நம்பிக்கை உண்மையாக இருக்கணும் தான் நானும் ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூஜை ஜாமான்லாம் வாங்குறதுக்காக வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக தட்டு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பூ கேட்குறாங்க. சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ வாங்கி தராங்க அந்த இடத்துல நம்ம சீனோ, ஏய் நான் சாமிக்குன்னு தான் கேட்டேன், வேறு யாருக்கு கேட்டேன், நான் எனக்கு கேட்டேன்னு சொன்னோன்னே மல்லிகைப்பூ வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ரெண்டு மூலம் வாங்கி சீனு வந்து மாயா கையில். அப்பன்னு பார்த்து இவரை வச்சு விட சொல்லணும்னு தான் ஆசை, ஆனால் இவன் கையில் கொடுத்துட்டான். சரி போ, காதில் சொன்னதுக்கப்புறமேட்டு இவர்கிட்ட வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தலையில் வந்து ஹேர்பினை குத்தி அப்படியே அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கிறாங்க. மாயா வந்து ரெண்டு மூலம் மல்லிகைப்பூ வந்து பின்னாடி வந்து வச்சுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து சீனுக்கும் வந்து சந்தேகம் வருது. சேச்சே இவகிட்டலாம் இப்படி மல்லிகைப்பூ கொடுத்ததுக்காக வந்து லவ் காதல்னா அது செம்மையாக வந்து நம்மளை வந்து கலாய்ச்சி விட்டுருவா, என்னடா பூ கேட்டது தப்பாக போச்சாம்பா, நம்ம மாட்டும் கேஷுவலாக வந்து போவோம், இனிமேட்டு தலையெழுத்தை எதுவும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு சீனு மாட்டும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு பார்த்தா சீனுவோட ராசி நட்சத்திரத்துக்கெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னை பற்றி இவ்வளோ விஷயம்லாம் உனக்கு தெரியுமாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனு வா சாமி கும்பிட்டாச்சு, நம்ம ஒரு வாட்டி வந்து சன்னிதானத்தை சுற்றிட்டு வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே வந்து கோயிலை வந்து சுற்றுறாங்க. அதே கோயிலுக்கு தான் நம்ம சிவராமனும் வந்துடுறாங்க. கோயில் தூதுவார் விஷயமா வந்து நான் வந்திருக்கேன். ஆமாம்மா தூதுவார்னா தானே நல்லபடியாக வந்து தண்ணியெல்லாம் எல்லா இடத்துலையும் பாய்ச்சல் ஆகும், அதுக்கு தான் அண்ணன் வந்து அமுச்சு வச்சாங்கன்னு சொல்லி அதுக்கான டீட்டெயில் எல்லாத்தையும் கேட்டுகிட்டு இருக்காங்க சிவராமன். அப்பன்னு பார்த்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா, அதுதான் ஐதீகம், நல்லாயிருக்கும். என்ன மாயா எங்கள் ஊருக்கு வந்துட்டு ஐதீகங்கிற அர்ச்சனை பண்ணுற பேரு ராசி பலன்லாம் சொல்கிற, நீ என்ன எங்கள் ஊர் பொண்ணாவே மாறிட்டியா? ஆமாம் உன்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் இப்போ சொல்ல போகிறேன் சீனு. ஏய் சும்மா அதுவும் பேசிகிட்டு இருக்காத, நீ வந்து ஊருக்கு போயிட்டு எப்படி இருந்தாலும் வந்துடுவேன், எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம், இப்போ பேசியும் பிரயோஜனம் இருக்கா இல்லையான்னு தெரில, அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை லவ் பண்ணுறேன். ஏய் காமெடி பண்ணாத, நான் தான் கிராமத்து பையன்ட்டேன், என்ன உனக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லி நீ தான் அன்றைக்கி கேட்டியே. அதுக்கப்புறம் என் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் கஷ்டப்பட்டு தூக்கி போட்டிருக்கேன். நீ ஊருக்கு போகிற நேரம் பார்த்து என்னை கலாய்க்காத, என்னால் ஏற்றுக்க முடியாது, மனசு வந்து தாங்காதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சீன் வந்து சொல்கிறாங்க. அப்போனா நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறியா மாயா? நான் தான் உனக்கு செட் ஆக மாட்டேன் அன்றைக்கி நீ தானே சொன்ன, என் காதலையும் நீ மதிக்கலை. இப்போ என்ன ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிய போகிற நேரம் பார்த்து நான் காதலிக்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? இது நடக்குமா நடக்காதான்னு என்னால் சத்தியமாக வந்து புரிஞ்சிக்க முடியல. ஆனால் என் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் போகிறதுக்குள்ளே சொல்லணும்னு நான் நினச்சேன், உன்கிட்ட சொல்லிட்டேன். நீ நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உன்னோட விருப்பம். கோயிலில் இருக்கும், பொய் சொல்ல மாட்டோம், எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிடு சீனு, நான் வாழ்க்கையிலே மிகப்பெரிய தப்பு பண்ணது உன்னோட காதலை வந்து ரிஜெக்ட் பண்ணது தான். சில பேருக்கு வந்து லைஃப்பில் எல்லாமே நல்லதாக நடக்கும், ஆனால் அவங்களே வந்து தட்டி கழிச்சிருவாங்க. அது மாதிரி தான் எனக்கும் வந்து நடந்துருச்சு. நான் ஆசைப்பட்ட விஷயம் எதுவுமே வந்து எனக்கு நடக்கிறதில்ல. கடவுளாக அமைச்சு கொடுத்தா கூட நானும் வேண்டான்னு சொல்லிட்டேங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. சும்மா இரு மாயா, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. காமெடி பண்ணலாம், அதுக்குன்னு இவ்வளோ சீரியஸாக சூப்பராக காமெடி பண்ணிகிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் என்னால் நம்ப முடியாது. கடைசி நேரத்தில் நீ நம்பிட்டியான்னு சொல்லி நீ கேட்ப, என் மனசுக்கெல்லாம் அதெல்லாம் தாங்காதுமா. நான் எப்போதுமே வந்து உன்னை நினச்சி பார்க்குறது கூட தப்புன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் செட் ஆகாது, நீ சொல்கிறது எதையும் என்னால் நம்ப முடியாதுன்னு சொன்னோன்னா சூலம் இருக்குது அந்த இடத்துல வேகமாக வந்து கையை வச்சிடுறாங்க. ரெட் கலர் வந்துக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. இதை வந்து சீனு பார்க்காம வந்து என்ன மாயா கலாய்ச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி எங்கேயோ பார்த்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல வரும்போது கவனிச்சிடுறாங்க. ஏய் அப்போனா நீ உண்மையாக சொன்ன அப்படின்னு சொல்லும்போது கர்ச்சிப்பு வச்சு கையில் வந்து இது மாதிரி இறுக்கி கட்டிடுறாங்க. என்ன மாயா சொல்கிற? நான் தான் சொன்னல இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, நம்மளால் எதையும் மாற்ற முடியுமா இல்லையான்னு தெரில. ஆனால் உன்னோட காதலை நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன ரொம்ப லேட்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இதை இப்போதைக்கு மாற்ற முடியாதுன்னு நல்லாவே எனக்கு தெரிஞ்சிருந்தோம். என்னால் என்ன செய்ய முடியும், நம்ம குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு தானே இருந்தாகணுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. நான் இதுக்கு தான் தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன், என்ன செய்யறது ஏது செய்யுதுன்னு தெரியாமல். இப்போ முன்னாடியே நீ நான் கேட்டப்ப சொல்லியிருந்தேன்னா இந்த கல்யாணத்தை வந்து நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஈஸியாக நிப்பாட்டியிருக்கலாம். இப்போ எனக்கு கல்யாணம் வரைக்கும் வச்சுட்டாங்க. நான் உன் மேலே ஆசைப்பட்டது எல்லாமே உண்மைதான். ஆனால் இப்போ இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி சீனு வந்து பாட்டுக்கு உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே கஷ்டம்தான்டா, ஆனால் நான் உன் முன்னாடி இதெல்லாம் சொல்லுவேன்னு எதிர்பார்த்துருக்க மாட்டேன். என் மனசில் எதுவுமே வந்து ஒளிமறைவு இல்லாமல் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து சிவராமன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்றாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து உளர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயா வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வந்து வரணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து சீனுவை நான் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க வாங்க ஊருக்கு கிளம்பலாம், டைம் ஆகிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து மூணு பேரும் வந்துடுறாங்க. சிவராமனும் வந்துடுறாங்க.
நம்ம மாயா ஒரு பக்கம் சீனு சீனு ரூம்குள்ளே உட்காந்து கதவை தாப்பா போட்டுக்கிட்டு, எப்படி மாயா இதெல்லாம் நான் மாற்றுவேன், நீ எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தா கூட எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்திருக்காது. இப்போ தான் என் மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு சாருமதியை வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த குடும்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் உறுதியாக வந்து நின்னேன். ஆனால் இப்போ ரகுராமை மீறி என்னால் என்ன பண்ண முடியும்? ரகுராம் வந்து ஆயிரம் வாட்டி கேட்டாங்க, இந்த கல்யாணம் உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீ சொல்லுன்னு. ஏற்கனவே ஏகப்பட்ட வாட்டி இந்த கல்யாணம் வேற நின்று போயிருக்கு. அப்போ நான் கூட நான் சொல்லியிருப்பேன் இது மாதிரி சான்ஸ் கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஈஸியாக அந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்கலாம். ஆனால் இப்போ எப்படி மாயா நான் நிப்பாட்டுவேன், எனக்கு தெரியும் சீனுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ரூமில் தன்னந்தனியாக சோகமாக பேசுகிறாங்க. அதான் நான் தான் சொல்லியிருக்கேனே, எப்போதும் நான் ஆசைப்பட்டது எனக்கு எதுவும் கிடைக்காது, நிச்சயம் இந்த கல்யாணமும் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுவும் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் இந்த சுச்சுவேஷனை வந்து நான் எப்படி வந்து சமாளிக்க போகிறேன்னு தெரில. அதனால தான் என் மனசில் இருக்கிறது எப்போதும் ஃப்ராங்காக வந்து எல்லாட்டையும் சொல்லிடுவேன். இந்த வாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் ஊருக்கு போயிட்டு திருப்பியும் வருவானா இல்லையான்னு தெரில, ஆனால் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும், இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரிலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கீழே மூணு வில்லிகளும் பேசுகிறாங்க, பத்மா, பார்வதி, சாருமதி. அவங்க எப்படியும் மாயா வந்து கடந்து போயிட்டா இந்த ஊரை விட்டு. அப்படி இருக்க சூழ்நிலை இனிமேட்டு இந்த கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க, எதுவுமே உண்மை கிடையாது, அவள் ஃப்ளைட் ஏறி போகிற வரைக்கும் நம்மளால் எதையுமே வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனால் இந்த விஷயத்தில் இனிமேட்டு அவளால் எதையுமே கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா சோகமாக வந்துகிட்டு இருக்காங்க. தனம் வந்து எப்போதும் போல ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அம்மா மாயாம்மா என்னை விட்டுட்டு போகிறாமா, நம்மளை விட்டு போகிறாமா, திரும்பி வந்துருவா இல்லம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக வந்து அழுகுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.